அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட பாடலாக இருக்கட்டும், பக்தி பாடலாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் கானா பாடல், இதில் இந்த பாடலில் வந்து நம்ம சில பாடல் வந்து மனசில் நின்றுக்கிட்டே நம்மளை பாட தூண்டும். அந்த அளவுக்கு அதனுடைய சொற்சுவை, புருசு பொருள் சுவை எல்லாம் நம்ம ரசித்து கேட்டிருப்போம் அல்ல பாடியிருப்போம். அந்த வகையில் அண்மையில் மறைந்த புண்ணியநாதன், அதாவது புண்ணியர் என்று அழைக்கப்பட்ட அந்த கானா புண்ணியருடைய பாட்டு வந்து எனக்கு நினைவுக்கு வந்தது. இதற்கு முன்னால் கூட அவரை மறந்த மறுநாள் நான் வந்து ஒரு பாட்டு பாடியிருந்தேன் உங்களுக்காக. இன்றைக்கி அவருடைய நினைவு வந்து, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனா உங்களுக்கு நான் பாடுறது வழக்கமாக இருக்குது இல்லையா, அதனால் அந்த பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அந்த பாட்டை பாருங்களேன். சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. அடுத்தது பாருங்க, ஹைபீஸ்ல போகுது. அள்ளி மலரே ஆசை கிளியே அழகு தேவதை நீயே, காதல் கிளியே கன்னி மலரே கவர்ச்சி பாவை மானே. அள்ளி மலரே ஆசை கிளியே அழகு தேவதை நீயே, காதல் கிளியே கன்னி மயிலே கவர்ச்சி பாவை மானே. பூ போட்ட தாவணி உன் பூவுடலை தழுவுதம்மா, பூ போட்ட தாவணி உன் பூவுடலை தழுவுதம்மா, நான் போட்ட பாசிமணி நெஞ்சில் ஊஞ்சல் ஆடுதம்மா, நான் போட்ட பாசிமணி நெஞ்சில் ஊஞ்சல் ஆடுதம்மா. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. ஆ ஓ ஆ ஓ. நன்றி, வணக்கம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.